தேவாரமும் படிச்சோம், திருவாசகம் படிச்சோம், தெரியாம திருக்குறளும் தான் படிச்சோம். ஆனான படிப்பையெல்லாம் அன்னாடம் படிச்சு புட்டு புரியாம தெரியாம தான் முழிச்சோம். அறிவான ஆத்திச்சூடி கொடுத்தாலே அவ்வ பாட்டி அத கூட பாடி என்ன கிழிச்சு புட்டோம். அறிவான ஆத்திச்சூடி கொடுத்தாலே அவ்வ பாட்டி அத கூட பாடி என்ன கிழிச்சு புட்டோம். நாடும் என்னாச்சு, நம்ம ஊரும் என்னாச்சு, அட பேசி பேசிதான் நல்ல பொழுதும் போயாச்சு. இந்த தேசம் ரொம்ப மோசம், இத பார்க்கும் போது இப்ப என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். காம்போதியும் தெரியும், கல்யாணியும் புரியும், பொதுவாக நினைச்சத நான் பாட்டெடுப்பேன். ஆகாத பொழப்பையெல்லாம் அநியாய நடப்பையெல்லாம் அஞ்சாம என் பாட்டில் போட்டுடைப்பேன். நாய் வாழ நிமித்துறதும் காக்காய வெளுக்கிறதும் அம்மாடி யாரால ஆகும் இப்போ. நாய் வாழ நிமித்துறதும் காக்காய வெளுக்கிறதும் அம்மாடி யாரால ஆகும் இப்போ. பார்க்க போனாக்கா நான் பொட்ட புள்ளதான், அட போட்டி போட்டாக்கா ரொம்ப கெட்ட புள்ளதான். ஒரு வேகம் ஒரு கோபம் ஒண்ணு சேரும் போது இப்போ என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். அத கேட்டா மடையனுக்கும் ஞானம் பொறந்திடும், மூடி கிடக்கும் பல கண்ணும் திறந்திடும். அட கேட்டா மடையனுக்கும் ஞானம் பொறந்திடும், மூடி கிடக்கும் பல கண்ணும் திறந்திடும். என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன்.